குடியுறல் முடிஞ்ச அடுத்த நாள் என்ன எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து போக போறீங்களோ? இப்போ நாங்கள் வர போகிறோம் போகிறோங்க. சரி இல்லை, நான் வேலை செய்ய போகிறேன், அதை தான் காட்ட போகிறேன்.
கொடுத்துட்டு போவோம், அதான் நல்ல பழக்கம். ஓகே, மொப் பண்ணுவோம். ஓகே, பாதிக்கணும்னு சொன்னால் செல்லாக்கா நல்ல ஒரு டீ ஒன்று ஊற்றி தந்துருக்குறேன்.
Super super. இந்த டீ ஓ அதுவும் பாருங்க தா.
நல்ல டீ இல்லை, நல்லா இருக்குல்ல? ரெண்டு எல்லாருக்கும் ரெண்டு சிலர்ல குடிக்கிறான்.
ஆமை என்னையா அது? ஆமை.
எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாச்சு. செஞ்சு கொடுத்தானே சும்மா சாட்டுக்கு ரெண்டு மூணு வேலை செஞ்சது. என்ன செய்வேன்? கோ கோகோ பெரிய படம் கட்டி தூக்கிட்டு போமா அப்படியா படுத்தியே? ஆ ஆ இந்த இதெல்லாம் தூக்கிட்டு போமா.
வேணாம், கோக்கு போய் பாலி புது வீடு தான் இப்ப கட்டினவர்.
விடிய சாப்பாடு சாப்பிட போறோம். விடிய சாப்பாடு என்ன சொல்லுவோம்? பானம் விடிய வச்ச மாட்டு வச்சுக்காரு.
குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டோம்.
சாப்பாடு இருந்தா போய் நிற்கிறது எங்க வேணாலும் வலிக்கிறேன்.
விளாங்க நாங்க வலிக்கிற போறோம். இந்த வலிக்கு வாய்க்கல.
சாப்பிட்றோம்.
என்ன?
சாப்பிடத்தான் மூணு மூணு மனுஷன் எத்தனை சாப்பிட முடியும்? எத்தனை வேணாலும் சாப்பிடலாம், பசிச்சா சாப்பிடலாம். எங்க எங்க ஆ எங்க இன்னொரு டைம் வந்தா உங்களுக்கு நான் சமைச்சு அதுல நின்று உங்களை கேட்டுக்கொண்டிருப்பாங்க.
ஓ
அதான் எனக்கு கவலையா இருக்கு. புள்ள அப்படியே பின்னாலே இருக்குது. பெரியம்மா வாங்கோ வாங்கோன்னு. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கி எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நேற்று அந்நியாக்கள் குடியூரில் நடந்தது நான் வீடியோவும் போட்டிருந்தேன். அப்போ நாங்கள் வந்து முதல் நாளே வர சொன்னது, முதல் நாள் வரையெல்லாம் போயிட்டு அதனால் வந்து ஒரு மூணு மணி அப்படி தான் வந்தது. அப்போ அந்தாண்டு வந்து நாங்கள் உடனே போயிடலாம் தானே, வேலையில தான் செஞ்சு கொடுக்கணும் கட்டாயம். முதல் நாள் வந்து செஞ்சுருக்கோம், நாங்கள் செய்யலை. அதனால் வந்து இன்றைக்கு வந்து போகிற டைம் பா எல்லாம் தெரியும் தானே, வீடு குடி ரெண்டாயிரத்து நாள் சட்டியான வேலை வேலையெல்லாம் வந்து அதெல்லாம் செஞ்சு கொடுக்க போகிறோம். செஞ்சு கொடுத்துட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி வெளிக்கிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அண்ணி விட்ட செஞ்சு செஞ்சு கொடுக்குற வேலையை பார்க்கலாம். ஓகே,
குடியுறல் முடிஞ்ச அடுத்த நாள் என்ன எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து போக போறீங்களோ? இந்த வீடு நான் மழை மலண்டோதுக்கு
நிக்கிற வீடியோ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேற வேலை வெட்டியே, உங்களுக்கு வேலை வெட்டியே இல்லையே. எங்க பார்த்தாலும் போனதே, எங்க பார்த்தாலும் போனதே கிடையாது.
சத்தியமா நான் போனேன்.
இல்ல, இந்த பக்கம் பார்த்தா Anuvlog, அந்த பக்கம் பார்த்தா எந்த பக்கம் நிக்கவும் பயமாகல. யாரை
இப்ப நாங்க வரப்போறோம் போறோங்க. வீடு குடியூரால் முடிஞ்சா மழை மண்டு வேலையில செஞ்சு கொடுக்கணும்.
இங்க பாருங்க, இப்பதான் மருமகளோட வீடியோ எடுக்கிறேன்.
சரி இல்லை, நான் வேலை செய்ய போறேன், அதை தான் காட்ட போறேன்.
சட்டிமான அளவு கை வரைச்சு போய். ஆனா அவங்க தான் கழுவுற பந்தல்காரன். நாங்க தெரியும் அப்படியே வேலையை கழுவிட்டோமோ.
கழுவிட்டீங்களா நீங்க?
அப்ப வந்து நிக்கிறார் கழுவ.
சரி, ஆ சரி,
அது எல்லாம் மழையை விட இல்லாதானே கழுவிட்டோம்.
கழுவி முடிஞ்சனே.
ஆ சரி, இது
எல்லாமே அவையில தட்டி பண்ணுமா,
அதுதான் உங்களுக்கு தெரியாதானே.
எல்லாமே மந்தல்காரர்.
அப்ப நீங்க பார்த்து கொண்டு வேணுமென்னு இருக்கீங்க. ஆ செல்லாக்கா, அப்ப நீங்க பார்த்து கொண்டு வேணுமென்னு இருக்கிறீங்க கழுவட்டு மண்டு.
வீடியோ உண்மையாவே ஓட போயிடும்.
இல்ல வேலை வீடு வாசல் ஒதுக்கி கொடுக்க போறேன் நான்.
சாட்டுக்கு எங்க ஐயா அங்கே இங்க வீடுல நாங்கள் ஒதுக்கிட்டு நீங்க ஒதுக்க ஓடுங்க.
இல்ல சும்மா சாட்டுக்கு செய்யத்தானே வேணும்.
அது கஞ்சல கிள்ளி விட்டீங்களா இல்லம்மா? கஷ்டம்
வேண்டாம், நாங்க கிள்ளி விடுறேன். இந்த கஞ்சலை தானே கிள்ளணும்.
சுத்திர கிள்ளணும்.
எங்க நிறைய இடத்துல கிடக்கா?
ஓ பின்ன அந்த இது வச்சு கிள்ளணும். எது அந்த அந்த உருட்டிக்கண்டு மண்டு அதை வச்சு கிள்ளணும்.
ஆ
ஏன்னா சோறெல்லாம் கொண்டு போய் கிடாது.
சரி, நான் கிள்றேன்.
வீடு மேலே வேண்டும் வேண்டும் அத்தான் விட்ட சட்டை.
ஓகே, பாத்தீங்கன்னா அக்கா மாமி எல்லாரும் வந்த வந்தாங்க. வீட கொஞ்சம் ஒதுக்கி வேலை செஞ்சு கொண்டு கொடுத்துட்டு போவோம். அதுதானே நல்ல பிள்ளைகளுக்கு பழக்கம். ஆ நாங்கள் இருக்கிற எல்லாம் வீடு வாசல் ஒதுக்கி கொடுத்து நாங்களும் போக போகிறோம்.
ஆ.
ரொம்ப நீட்டாக இருந்தாங்க, சூப்பராக இருந்த வீடு. இப்போ நீட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் அப்படி தெரியும் தானே, ஆட்கள் வந்து அசம்பாவிதம் மாதிரி இருக்கும். அப்போ அதெல்லாம் நீட் பண்ணி கொடுத்துட்டு ஓ
ம்.
மாவு தானே பாத்தீங்கன்னா செல்லாத நல்ல
சூப்பர் சூப்பர். இந்த டீ ஆ ஆ
நல்ல டீ இல்லை, நல்லா இருக்குல்ல? ஊத்தேக்க நான் டேஸ்ட் இல்லாம தான் இருக்கும் முன்னேச்சுனா நான் நல்லா இருக்கு.
இப்படி சொல்லாத மச்சால.
ஓகே, இல்ல இல்ல அப்படியெல்லாம் நோண்டியா இல்ல. ஓகே, ஆளை காட்டுங்க. வா, டீ ஊத்தினா ஆளை காட்டு.
ரெண்டு சில்வரில் குடிக்கிற ஏ நாலு மோமையை காட்டுறாரு என்ன
அவ அப்படிதான் வைக்க போறா. சரியா? இந்தா முன்னாடி வழியா காட்டுங்க.
பாருங்க, ரெண்டு அதுவும் பாருங்க தான்.
நல்லா இருக்கணும். ரெண்டு சிலர்ல குடிக்கிறா. அதோட இதுக்கு பக்கத்துல இருந்து குடிக்க இன்னும் நல்லா இருக்கு. இங்க காகத்தாம்மா காட்டுங்க. இதுல அந்த காகம் எல்லாம் இருக்குது. பக்கத்துல டீயை பறிக்கிறதுக்கு, பிஸ்கெட்டை பறிக்கிறதுக்கு.
நல்லா இருக்கு. நான் எடுத்துட்டு
ஐயன் ஏ மீன் பாக்கு. ஆ ஓய் இங்க பாருங்க, தண்ணி கூடாது.
அம்மே
ஆமை என்னையா அது?
அம்மே
ஆமே.
ஆமை சித்திக்கையா மீன்
ஆமா அப்படி என்ன? ஓகே, பார்த்தீங்கன்னா முடிய நல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாச்சு. செஞ்சு கொடுத்தேன்னா சும்மா சாட்டுக்கு ரெண்டு மூணு வேலை செஞ்சது செஞ்சுட்டு டீ குடிச்சு கொண்டிருக்கோம்.
பா தம்பி ஓடி இங்க பாமா ஓடி ஓடி.
நாங்களும் குளிக்கிற போகிறோம். ஓகே,
தம்பி உங்கள்ட்ட வரவே மாட்டான்.
அவன் வேழுவான், நான் தூக்கினான்.
என்ன செய்வேன்? கோ கோகோ பெரிய படம் கட்டிட்டு தூக்கிட்டு போமா அப்படியா படுத்தியே? ஆ ஆ இந்த இதெல்லாம் தூக்கிட்டு போமா?
என்ன என்னது வேணாம். கோக்கு போய் வாங்கி போய் புது வீடு தான் இப்ப கட்டினவ.
ஆ
வீடு இல்லாத இருக்கு.
வீடு இல்லாத இருக்க புது வீடு கட்டினவரா?
அதுக்கு இதை பறிக்க கூடாது.
ஏன் பறிக்க கூடாது?
வடி வருது.
இல்ல நான் பறிச்சு கொண்டு தான் போறேன். நைஸா களை எடுத்துட்டு போறேன். ஏதாவது உண்டு
போலீஸ் கிட்ட சொல்லி விட்டுருவேன்.
போலீஸ்கிட்ட சொல்ல போறீங்களா?
ஓ
அப்ப இந்த பூக்கண்டை மட்டும் களை எடுத்துட்டு போவோம்.
ஆ
என்ன வடிவா இருக்குமா எங்கட வீட்டுக்கு வச்சா?
அங்க இடிக்க போதாரு.
இது வேணாம்.
நைஸா எடுத்துட்டு போமா?
இது கப்பு வண்டே கப்புல தான் போட்டிருக்காங்க.
ஆ வண்டே காப்புல போட்டிருக்காங்களா? சரி, நாங்க இந்த பூக்கண்டை உண்டு எடுத்துட்டு போமா தெரியாம?
வேணாம்.
ஏன்
கோகவே கேட்டுட்டு இது இது கொண்டு
கோகோ பையா கேட்டா தர மாட்டாங்க. எல்லாம் படியா இருக்குல்ல?
வேறு இன்னும் வேறு
நான் சொன்னா களை எடுத்துட்டு போமா அஸ்மி? அஸ்மி வேணாமாம். பழகக்கூடாது என்ன அஸ்மி அப்படி?
இல்ல.
இந்தாங்க இதை எடுத்துட்டு போங்க. இப்படி எடுத்துட்டு போங்க, கொடுங்க.
ஒரு போட்டோன்னு இருக்க சாமி.
ம் போட்டோ எடுத்தோம்.
ஐயோ குத்தவே இல்லை.
ஏய் என்னையா? ஆ என்ன சித்தி?
ஆமை
ஆமை.
சொல்லுங்கய்யா. என்னய்யா
என்னையா? என்னையா? ஆமை.
ஆமே.
நல்லா இருக்கேன் ஆஸ்மி. எப்படி எப்படி இருக்கு கோகோ பாடு வீடெல்லாம்? சூப்பரா இருக்கா?
இப்படியா குடிங்கம்மா.
வாயெல்லாம் என்ன உங்களோட பிஸ்கெட் சாப்பிட்டு துளைக்கலையா வாய்? ஏன் ஆஸ்மின் ஃப்ரெண்ட் நிக்கிறா?
அங்கே அந்த வேண்டும் என்றதா?
யாரு இவர்? நவீனா?
ஓ
ம் ஹலோ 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 ரித்திக்.
நம்ம இதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லுங்க இருக்கா.
ஆமை சொல்லுங்க ஐயா.
ஆமே.
கொக்கு, மீன், கழுகு.
புக்கு மீன்
கழுகு கழுகா பருந்தா?
பறந்து
ஆ கழுகு.
பருந்து
கண்ணுக்கு தான்
கிளி கிளி.
இந்த முள்ளு குத்து.
ஓ இது குத்தி விட்டுரும் பிடிச்சி பிள்ளைக்கு.
கிளி.
ஆ, குத்து, குத்து.
முள்ளு முள்ளு முள்ளு.
குட்டி.
ராமீன், கோகோ பெரியப்பாட வீடு எப்படி இருக்கு? ஆ சொல்ல, நல்லா இருக்கா? எப்படி இருக்குண்டு? வடிவா இருக்கா? எப்படி இருக்கு? வாயத்துல சொல்லு.
வடிவா வடிவா இருக்கு, வடிவா இருக்கு.
எங்க ப எங்க ப வடிவா சொல்லு. வடிவா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஆ, அப்ப இதை நாங்க கொண்டு போவோமா நைசா மல்லாவிக்கு? ஆ வேணாம் வேன்.
வேணாம்.
தொடங்கிட்டுதோ
ஹாய்,
எப்படி நாம எங்க கொண்டுதாங்க தண்ணி தொடாம எப்படி இருக்குது பாத்துட்டா ரசிச்சு கொண்டிருக்க மாட்டாங்க.
சூப்பரா இருக்கா? அதை தான் இதுல இருந்து ரசிச்சு கொண்டிருக்கிறோம் நாங்க.
இல்லாம மட்டும் இல்லாம குட்டீஸ் எல்லாம் தான் பிடிக்கும். அப்ப எல்லா குட்டீஸையும் போட்டி காண்றீங்க.
எல்லாத்தையும் காண்றோம். எப்படி இருக்கு வீடுன்னு கேட்கிறேன்னு எல்லாரும் வடிவா இருக்கான்.
ஓ இந்த குட்டி என்ன சொல்லுது?
அஸ்மியா கேட்டு நான் இந்த இதை பூக்கண்டு ஆ அண்ணி அஸ்மியா கேட்டு நான் எல்லாம் வடிவா இருக்கு, இந்த எல்லாம் வடிவா இருக்கு.
ஆ ஓ அஸ்மிதான் சொல்லுவோம். என்ன
நாங்க என்ன இந்த பூக்கண்டில் ரெண்டு நைஸா களை எடுத்துட்டு போக மாட்டேன்.
ஆ வேண்டாம்
நான் அப்படியே செய்யக்கூடாதாம்.
பாத்தீங்களே என்ன?
ஆ ஓ டீ எல்லாம் குடிச்சு பிஸ்கட் எல்லாம் சாப்பிட்டு இருக்கிறோம்.
அப்ப டீ எல்லாம் குடிச்சாச்சு, நல்லா சாப்பிட்டு இருக்கிறீங்க.
ஆ
ஆ சரி, நானும் கொஞ்சம் அலுவல அணிக்கிறேன்.
ஆ சரி, உங்களோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாங்க. என்ன பாசு மாமாட மாமா இல்ல மாமா இல்ல மாமாட வீடு எப்படி இருக்கு?
முகத்தை காட்டு.
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. இங்கே வீடு எப்படி இருக்கு? சூப்பர் சொல்லுங்க. ஆ சூப்பர் சூப்பர். ம்
தம்பி இன்றைக்கு
ஓகே, பாத்தீங்கன்னா இப்போ விடிய சாப்பாடு சாப்பிட போறோம். விடிய சாப்பாடு என்ன சொல்லுவோம்? பானம் விடிய வச்ச மாட்டு வச்சு கறி. விடிய வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கிறாங்க மாட்டு கறி. அதுவும் இப்போ பான் பண்ணி கொண்டே கொடுப்போம். நிறைய பேர் சாப்பிட போறாங்கன்றபடியா நிறைய பெரிய தட்டில் நான் போட்டு கொண்டே கொடுக்குறேன். நீங்க சாப்பிட்டீங்களா? வேலையெல்லாம் முடிஞ்சா?
வேலை முடிச்சு குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டோம்.
அப்ப சாப்பாடு இருந்தா போய் நிற்கிறது எங்க வேணாலும் வலிக்க வலிக்கிறேன்.
விளாங்க இல்லை, நாங்கள் வலிக்கிற போகிறோம்.
அப்ப
இந்த வலிக்கு வேக்கெல்லாம் கொண்டு.
மூணு நேரம் சாப்பாடு
நான் இப்போ தான் டீயே குடிக்கிறேன். குடிச்சிட்டு பேக்கெல்லாம் குளிச்சுட்டேன். பேக்கெல்லாம்
பேக் எல்லாம் குளிச்சாவா?
பேக்கெல்லாம்
குளிச்சுட்டு பேக்கெல்லாம் எடுத்துன்னு வந்துட்டேன். அந்த ஊர்ல இருந்து இங்கே இந்த இதால போக வேண்டியா
ஆ ம் நாங்களும் முடிக்கல போறோம். சாப்பிட்டு நிக்கத்தான் சொல்றோம். நான் கட்டாயப்படுத்துறோம் நிக்கிறதுக்கு.
நிற்கலாது.
எங்களுக்கு வேலை வீட்டுல வேலை போனா தான் எங்க கலெக்டருக்கு அது போகலாம்.
அதை விட உங்களோட விட உங்களோட அப்பா நிற்க நட்டா பார்க்க எங்களை ஜிம்மியை பார்க்க ஆட்கள் இல்லை.
ஆக்கள் இல்லை.
நாளும் ஜிம்மி சாப்பாடு இல்லாம.
அதனால அதனால நாங்கள் வெளிக்கிட போறோம் சாப்பிட்டுட்டு.
அதே எப்படி?
அப்படித்தான் எல்லாருக்கும்.
பானுக்குன்னா தாரீங்க புட்டை கிட்ட வச்சிருக்கலாம் தானே நீங்க?
ஓ சாப்பிடலாம் அனுப்பும்.
ஆ சாக்கல. ஓகே, பானை இங்கே கொண்டு அங்கே கொண்டு அதில் கொடுப்பேன். சுபேச நாக்கள் சாப்பிடணும், நான் சாப்பிட போகிறேன். சாப்பிடுவோம். ஓகே வாங்க.
அந்த டீயை மட்டும்
ஓகே, இது எனக்கு கோழிக்கறி கொஞ்சம் கிடக்கு. கோழிக்கறி படுத்து கொண்டு போவோம். பா சாப்பிடுவோம் எல்லாரும்.
தேன் பழக்கமா பிரச்சனை பழங்க.
வாங்க சாப்பிட. நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்க தானே? ஓகே சாப்பிடுவோம்.
அதுதான் வேலை. வா கதிரை எடுக்கணும்.
சாலியக்கா எத்தனை சாப்பிடுவோம் ஒரு மனுஷன்? ஒரு மனுஷன் எத்தனை சாப்பிடலாம்?
என்ன
சாப்பிடத்தான் மூலம் ஒரு மனுஷன் எத்தனை சாப்பிடணும்? எத்தனை நேரமும் சாப்பிடலாம். பசிச்சா சாப்பிடலாம். இல்லை
கதிரை எடுக்கணும். ஆ என்ன நிற்கிறீங்க? வேணாம்.
பிரியன் பிரியன் இப்படி வாங்க. வேறட்டா இங்க வாங்க. ஏன் வீடியோல வந்தா என்ன? இருங்க, நீங்க எப்படி முன்னுக்கு சாப்பிடுங்க. ஓகே அபி வா சாப்பிடும். நாங்க சாப்பிட போலாம். சாப்பிடும் நீ வா. ஆமா ஆமா எங்க நிக்குது கொக்கு? எங்க இருக்கு கொக்கு? கொக்கங்க முயலங்க முயல் அந்த கிளியங்க கிளி அந்த க மீனங்க மீன் மீமியங்க மீன் ஆ கழுகுங்க கழுகு
அங்க அங்க அந்த இந்த இருக்கு ஐயா.
கழுகு மேல மேல தவளையங்க தவளை பொக்கான் பொக்கானுங்க பொக்கான் அந்த ரித்திகங்க ரித்திக் ரித்திகங்க ரித்திக் ஐயா ரித்திகங்க ரித்திக்
அந்த ரித்திகா தொட்டு காட்டுங்க. ரித்திகா ரித்திகா தொட்டு காட்டுங்க. ஆ தொட்டு காட்டுங்க. இந்த இருக்கு ரித்திக் காட்டுங்க.
எங்க ரித்திக்?
தொட்டு காட்டுங்க.
ஓ நீங்க என்ன செய்றீங்க?
இந்த இருக்கு காட்டுங்க. தொட்டு காட்டுங்க.
ஆ கீழே இருங்க, பிடிச்சிருங்க. ஆ அப்படி அங்கே இருந்து கொண்டு வா பாப்பா ஆளை. நான் இருக்கிறேன், கொண்டு வாரியா என்ன வச்சு? ஆ ஓகே. என்ன?
ஆமையாம்மா
ஓ
வா.
பா பா ஆமா பா. ஆ அங்க கால் வர் கால் வர்.
ஆமை ஆமை தொடுங்க. ஆமை தொடுங்க. ஆமை தொடுங்க. ஆமை
ஆ இது என்னது?
ஆமை வடியா சொல்லுங்க.
இது அது
ஆ
முயல் சொல்ல தெரியும்.
இது அது அது என்னது?
என்ன
ஓய், அது கீழே இருக்கிறது
ஆ பையா
பை பொக்கான்.
அது அந்த பறக்கிறது என்ன? அது என்ன அதுல நிக்கிறது? அது என்னய்யா அது? அந்த அது இல்ல காகம் காகம் அங்க. ஆ இறங்க வா. எங்க எங்க ஆ எங்க எங்க போறீங்க ரெண்டு பேரும்? ஆ ஓய் ஓய் இங்க வாங்க அப்படியே. அபியான் ஆளை கொண்ட. டேய் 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 எங்க போறீங்க? என்னத்துல போறீங்க ஐயா? என்னங்க எங்க போறீங்க? ஆ பா பா பா.
ஓகே, பாத்தீங்கன்னா நாங்க வலிக்கிற போறோம். குடிவுகளுக்கெல்லாம் வந்து நாங்க வீடெல்லாம் அவ்வளோ பிடிச்சிருக்கு. அப்படி பார்த்து பார்த்து செஞ்சு வச்சிருக்கீங்க எல்லாம். எனக்கு வந்து அதான் கிச்சன்லாம் அப்படி இருக்காங்க சரியா.
அப்படி அது எல்லா பெண்களுக்கும் கிச்சன் தான் கண்ணா இருக்கும்.
இன்னொரு டைம் அப்படி ஒரு நல்ல அழகா இருக்கும். வந்து இன்னொரு டைம் வந்து உங்களுக்கு நான் சமைச்சு தரேன் சரியா? அதுல நின்று ஓகே.
ஓ இப்ப ரெண்டாம் நாளுமே போக கவலை இருக்கும். ஆனா என்னத்துக்காக நீங்க பீச்சுக்கு போய் கசுப்னா பீச்சுக்கு போவீங்களா?
ஓ இப்போ வந்து நாங்க வந்து நாங்க வந்துட்டு அப்படியே பீச்சுக்கு போயிட்டு போவோம்னு சொன்னா அஸ்மி உங்களை கேட்டுக்கொண்டிருப்பாங்க.
அதை எப்படி அதான் எனக்கு கவலையா இருக்கு. புள்ள அப்படியே பின்னாலே இருக்குது. பெரியம்மா வாங்கோ வாங்கோன்னு. நான் என்ன செய்வேன்? ரெண்டாம் நாள் இன்றைக்கு மாக்கள் வருவீனம்மா, அப்ப வரத்தான வேணும். இன்னொரு தடவை வந்தா எஸ்பியோட நாங்க எல்லாம் கண்டிப்பா எல்லா பீச்சுக்கும் போக வேணும்.
எல்லாரும் சேர்ந்து போவோம் சரியா?
என்ன இன்றைக்கு வேற சொல்லுங்களாம்.
அவ பின்னாலே முன்னாலே செஞ்சு இருக்கா. போற இடம் எல்லாம் வாங்க வாங்கடா.
ஆ
நான் இன்றைக்கு வரையில அதெல்லாம் என்ன செய்யறேன்னா நேற்று தான் குடியுறல் முடிஞ்சது.
இந்த வேற சூழல் எல்லாமே அப்ப நான் ஓ நிக்கத்தானே மேடம் வீட்டுக்கு வர்றதுனால
இன்றைக்கு ஆட்கள் எல்லாம் வரீங்க திருப்பியும் நிக்கத்தானே வேணும். மற்ற வந்து வந்ததுக்கு இந்த வீடு அவ்வளோ ஒரு இதாக பிடிச்சிருக்கு எனக்கு. அந்த பிடிச்சி கொண்டு ஓகே
அந்த புடிச்சு கொண்டு வந்தா முடியல பார்க்க தெரியுது.
அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. நான் சுரேஷ்கிட்ட நேற்று தான் உள்ள அவ்வளோ அந்த மாவுல செலக்ஷன் தான் சூப்பர்.
யா செலக்ஷன்.
அப்படி நல்ல கிளியரா பார்க்க
ஓ நல்லா
பெரியம்மா வர சொல்லுங்க. சரி இன்றைக்கு அப்ப நீங்க பெரியம்மா நின்றுட்டு வாங்க.
பிள்ளைங்க பயணம் உண்டே சந்தோஷம் எல்லாம் இருக்க போதும். போயிட்டு வாங்க, இன்னொருக்கா போவோம் என்ன அப்படி செய்வோம்.
ஓ இன்னொருக்கா போ.
நாங்க இன்னொரு நாளைக்கு வருவோம். பெரியம்மா கூட வந்து பெரியம்மா கூட்டிட்டு போவோம். ஓகே அண்ணி, நாங்க போயிட்டு வரோம்.
ஓ சந்தோஷம். அஸ்மி நல்ல கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு தந்தது என்ன அவ பாத்தீங்க. ஆனா மன நிறைவு இல்லை பிள்ளைக்கு. என்ன பெரியம்மா வர சொல்லிக்கொண்டே நிற்குது. இந்த தினம் வரையிலாத உண்மையா இப்போ இந்த தினம் இல்லாம கண்டிப்பா நான் அஸ்மிக்கான வந்துட்டு கூட திரும்ப வரலாம்.
நாங்க இன்னொரு நாளைக்கு வரோம்.
அதுதான் அஸ்மியோட திரும்ப ஒரு நாளை பீச்சுக்கெல்லாம் கண்டிப்பா போகணும்.
இன்னொரு நாளைக்கு கட்டா
நல்ல சந்தோஷம். ஆ இல்லை ரெண்டாம் நாள் அது மதிய பொழுதுல நான் சொன்னேன், நான் என்ன மதிய பொழுதுல போகல, நீங்கள் பீச்சுக்கு போகணுன்றதுக்காக.
ஓ ரெண்டு தான் போச்சுனோம். நாங்களுக்கு வேலை இருக்கு நாளை அது
ஓ அதுக்காண்டி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. சந்தோஷம்.
போயிட்டு வரோம். என்ன பாய் திரும்பி வாங்க.
ஓ என்னம்மா என்ன சார் அப்புறம் இருக்கா?
பாய். சரி சரி பெரியம்மா சந்தோஷமா விட்டுறாங்க.
ஓ சந்தோஷம்.
அப்புறம் பெரியம்மா அழுவா.
அச்சா கூடிய அச்சா அச்சா.
ஓகே போயிட்டு வர மாட்டீங்க.
ஓ ஓ என்னம்மா ஐயோ பாய் சொல்றது பாருங்க.
அப்புறம் ஒரு நாளைக்கு வாரம் கட்டேன். பாய்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணி விட்ட வந்து வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நாங்கள் வந்து இப்போ வடிவா எல்லாம் சாட்டுக்குன்னாலும் செஞ்சு கொடுத்துட்டு நாங்கள் வந்து வெளிக்கிற போகிறோம். அதே போல் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே, உண்மையே வந்து அந்த வீடையும் பார்க்க நல்ல ஆசையாக இருந்த குடியுரிமை நல்ல விதமாக நடத்தி எல்லாம் முடிச்சிருந்தேன். அதே போல் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் சரி. பாய்.